இன்றைய மன்னா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் வரும். ரூத் 2:11. ரூத் 2:11 இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ரூத் வந்து என்ன ஆக்சுவலா நகோமியோட மருமக. அவ வந்து என்ன பண்றா, அவ ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாரு. ரூத் நகோமி வந்து ஆக்சுவலா விடோ ஆயிடுறா. எப்படி அவ வந்து ஒரு குடும்பத்துல ஒரு சாவுன்றதே நம்ம வாழ்க்கையில ஏத்துக்க முடியாது இல்லைங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா நகோமி ரொம்ப பாவம். என்ன காரணம்னா, தன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயிருவாரு ஃபர்ஸ்ட். அடுத்தது தன்னோட 2 மகனும் இறந்து போயிருவா. அப்ப 3 பேர் இறந்து போயிருவாங்க ஒரே நேரத்துல. அப்ப அவ எவ்வளவு வேதனைக்குள்ள இருப்பா நகோமி. நகோமி வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு விஷயம், ஒருத்தர் நம்மள வந்து நம்ம யாராவது ஒருத்தரை இழந்தா கூட நம்ம எவ்வளவு வந்து வருத்தப்படுவோம், எவ்வளவு கஷ்டப்படுவோம். ஆனா அந்த நகோமி வந்து தன்னோட கஷ்டத்தை இது பண்ணாம தன்னோட 2 மருமகளையும் கூட்டிக்கிட்டு அவ போவா. போறப்ப அவ சொல்லுவா, அவ மருமகள்கிட்ட சொல்லுவா, ஃபர்ஸ்ட் 2 மருமகள்கிட்டையும் சொல்லுவா, இன்னமே வந்து எனக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்து அதை வந்து உங்களுக்கு திருமணம் செய்து முடியிற வயசு கிடையாது, அதனால நீங்க 2 பேருமே போய் உங்க வாழ்க்கையை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஓர்பால் என்ன பண்ணுவா, தன்னோட மாமியாரை முத்தம் செஞ்சுட்டு நான் கிளம்புறேன்னு கிளம்பிடுவா. ஆனா நகோமி என்ன பண்ணுவா தெரியுமா, கிளம்ப மாட்டா. உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணுவா, இறுக்கமா யாரை புடிச்சுக்குவா, நகோமியை புடிச்சுக்கிட்டு அவளோட தான் வருவா, பயணம் பண்ணுவா. அப்ப போவாஸ் அப்படின்ற ஒரு தோட்டத்துல போய் யதார்த்தமா போவாங்க. யதார்த்தமா போய் அந்த கதிர்களை பொறுக்கி அவ வந்து என்ன பண்ணுவா, ஒவ்வொரு நாளும் கொண்டு வருவா. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ஸ்ல இருப்பா அவ. அப்ப இவன் வந்து நம்ம சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்லி நிறைய வந்து என்ன பண்ண, கதிர்களை சிந்த விடுங்கன்னு சொல்லி போவா சொல்லுவான். அவன் பெரிய பணக்காரன். அப்ப அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒருத்தனை வந்து அவன் என்ன பண்றா, திருமணம் பண்ணி நகோமி வந்து என்ன பண்றா, நீ வேண்டிக் கொண்டபடியெல்லாம் கர்த்தர் செய்வாருன்னு சொல்லி 3வது அதிகாரத்துல படிப்போம் நாம. ரூத் வந்து நான் போவாச திருமணம் பண்ணி அந்த வழியில தான் நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்தாரு. அப்ப எவ்வளோ ஒரு கஷ்டத்தின் பாதையில இருந்தவ அவளுக்கு அந்த நகோமி ஒண்ணுமே இல்லாத நிலைமையில இருந்த அவ கையில ஒரு குழந்தை, ஒரு சந்ததி அவ வந்து எடுத்துக்கிறா. பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குழந்தைய அவ கையில கொடுக்குறாங்க நகோமி கையில. அவளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். மாறான்னு சொல்லுங்க, என்ன கசப்புன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவளுக்கு இருந்த அவளுக்கு கர்த்தர் எவ்வளோ பெரிய அற்புதம் செய்திருக்காரு. இஸ்ரவேலின் தேவனாகிய அடைக்கலமாய் இருந்த அவளை கர்த்தர் கைவிட்டாராங்க? விடல, கண்டிப்பா விட மாட்டாருங்க.
அந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து என்ன பண்றோம், நம்ம வாழ்க்கையில எந்த காரியத்துல கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறோம் எனக்கு தெரியாது. தேவ பிள்ளைய கர்த்தர் உம்மை பார்த்து தான் சொல்றாரு. எவ்வளவு பெரிய சூழ்நிலையில அவர் இருந்தாங்க. ஒருத்தர் இழந்தா தாங்க முடியாத உலகத்துல நம்ம வாழ்றோங்க. நம்ம குடும்பத்துல இருக்க குடும்பத்தையே தொலைச்சிட்டாங்க. அவ தனிமையா இருக்கிறா. வந்தது மருமகளை தன் மகளா அவ கூட்டிட்டு போய் அவ எப்படி வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க ஒரு லேடிஸா இருக்கிறப்ப. ஆனா அதே மாதிரி கர்த்தர் இடத்துல அவ அடைக்கலமா வந்தா. இஸ்ரவேலின் தேவன் பெத்லகேம் அப்பத்தின் வீட்டுக்கு வந்தா அவ. அதே மாதிரி இந்த நேரத்துல நான் சொல்றது என்னன்னா, நம்மள எவ்வளவு பேர் கேவலமா பேசுவாங்க. நம்மள வந்து தினமும் சர்ச்சுக்கு போறா, ப்ரேயருக்கு போறா, ஆனா இவளுக்கு இப்படி ஒரு சிச்சுவேஷன் நடந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. நானுமே அதெல்லாம் கிராஸ் பண்ணிருக்கேங்க. என்னை எல்லாமே சொல்லியிருக்காங்கங்க, தினமும் சர்ச்சு சர்ச்சுன்னு போயிருக்கா போறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ஆனா அதெல்லாம் வந்து நான் கண்டுக்கவே இல்லை எதுவுமே. நம்ம யாரோட அடைக்கலத்துல போறோம்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல அடைக்கலமா போனேன் நானு. அதனாலதான் அவருக்கு வந்து அவராலேயே எனக்கு நிறைவான பலத்தை கொடுத்தாரு கண்டிப்பா. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். என்ன கஷ்டத்துல இருக்கீங்க எனக்கு தெரியாது, ஆனா உன்னத தேவனை நோக்கி பாருங்க, உங்க முகம் பிரகாசம் அடையுங்க. மற்றவங்களை பாக்குறதோட அடைக்கலம் வந்து வேற எங்கேயும் தேடாதீங்க. அடைக்கலம் வந்து நம்ம பக்கத்து வீட்லயோ நம்ம சொந்தம் பந்தம், இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அடைக்கலம் வந்து ஏதாவது ஒருத்தரை நம்ம தேட தான் செய்யறோம். ஏன்னா ஒருத்தர் நம்மளுக்கு அன்பா பேசிட்டாங்க, அன்பா நடந்துக்கிட்டாங்க, உடனே என்ன பண்ணுவோம், அடைக்கலத்தை தேடுவோம். அந்த மாதிரி அடைக்கலத்தை தேடாதீங்க. அது வந்து அந்த அன்பு வந்து தணிஞ்சிருங்க. நித்திய அன்பை தேடுங்க, கர்த்தரோட அன்பை தேடுங்க. அடைக்கலம் யாரை தேடணும்? கர்த்தரை தேடணும். நம்ம
உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். அவமானம் எனக்கு இல்லை அப்பா, நான் உமது பிள்ளை. அவமானம் எனக்கு இல்லை அப்பா, நான் உமது பிள்ளை. அப்பா, நான் உமது பிள்ளை. அவமானம் எனக்கு இல்லை, உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன்.
ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் வரும். இதை கேட்டுக்கொண்டு இருக்க தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனிடத்துல நீ வந்துரு, நீ அடைக்கலமா வந்துரு, நான் உனக்கு நிறைவான பலன் கொடுக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. எந்த விஷயத்துல ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில, கடினமான சூழ்நிலையில தாண்டி கொண்டு இருக்கீங்களோ, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க வந்துருங்க, அடைக்கலமா வந்துருங்க, தேவனை தேடி வந்துருங்க. இன்னும் கர்த்தரை தேடாம இருக்கிறீங்களா? உங்களை பார்த்துதான் சொல்றாரு, அடைக்கலமா தேடி வாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ரூத் வந்து, அப்பா நகோமி வந்து எப்படி அடைக்கலமா வந்தா, அவருக்கு எப்படி ஒரு நிறைவான பலனை கொடுத்து எப்படி ஆசீர்வதித்தார். அந்த சந்ததியில ஒரு இயேசு கிறிஸ்து பிறந்தாருன்றப்ப எவ்வளவு பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் அந்த இடத்துல நிறைவேற்றிருக்காரு. அதே நேரத்துல ஒரு குடும்பத்துல 3 பேரை இழந்து ஒருத்தரை இழந்தாவே தாங்க முடியாதுங்க. நமக்கு அவ்வளவு ஒரு கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போல. 3 பேரை இழந்திருக்கா, ஹஸ்பண்ட் இழந்திருக்கா, 2 பையனை இழந்திருக்கா. ஆனா பாருங்க, அவளை வாழ்க்கையில ஜெயிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி எந்த சூழ்நிலையில நம்ம கஷ்டமான சூழ்நிலை இருக்கீங்களோ, கர்த்தர் கண்டிப்பா செய்வாருங்க. இந்த கேட்டுட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஆசீர்வாதம். இதை கேட்கிறப்பயே கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாருங்க, கண்டிப்பா செய்வாரு. இஸ்ரவேலின் தேவனிடத்துல வந்த உங்களுக்கு அவரால நிறைவான பலன் கண்டிப்பா வருங்க. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. அந்த கேட்கிறப்பயே ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. அப்பா கேட்கிறப்பதையே அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. இந்த வசனங்களையும் இந்த வார்த்தைகளையும் அவங்க கேட்கிறப்பயே அவங்க வீட்டுல ஒரு அற்புதம் நடக்கணும் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த பிரச்சனைக்காக அழுது கொண்டுட்டு இருக்கியோ தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்கிற உன் விண்ணப்பத்தை கண்டிப்பா நான் செய்வேன், நிறைவேற்றுவேன். உனக்கு அவராலே நிறைவான பலன் கண்டிப்பா வரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.